கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். Whoever attacks you will surrender to you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை நாம் ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் நம் பட்சத்தில் வருவார்கள். நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், செயல்படுகிறவர்கள், திட்டங்களை தீட்டுகிறவர்கள், இப்படிப்பட்ட மக்கள் நம் பட்சத்தில் வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. போட்டியினால், பொறாமையினால், வாதுனால, வஞ்சகத்தினால, சூதுனால, தந்திரமான சில நய வஞ்சக ஆவினாலே நமக்கு விரோதமாய் சில நேரத்தில் கூடி எழும்பி வந்து நம்மை மடங்கடிக்க, கீழே விழத்தள்ள, நம்முடைய ஊழியத்தை கெடுக்க, உங்களுடைய பிஸ்னஸை லாஸ் பண்ண, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் விரோதமாய் சில செயல்பாடுகள், மறைமுகமாக செய்யப்படுகிற சில செயல்பாடுகள், அல்லாவிட்டால் நீங்கள் தெரிந்திருக்க உங்களுடைய பார்வைக்கு எதிராகவே எழும்புகிற சில மனுஷிக பொறாமை ஆவிகள், இது எல்லாம் எழும்பினாலும் நடந்தாலும் கிரியை நடந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நான் முறித்து போடுவேன், அவர்கள் உன் பட்சத்தில் வர வைப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் நமக்காக இருக்கிறபடினால் நன்றி அறிந்த உள்ளத்தோடு கூட கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். அதே அதிகாரத்தில் ஐம்பத்தி நாலாம் அதிகாரத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார். No weapon forged against you will prevail, and you will refute every tongue that accuses you. This is the heritage of the servants of the Lord, and this is their vindication from me, declares the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர்கள் எழும்பினாலும் விரோதமாய் நின்றாலும் கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பாதுகாப்பு இருக்கிறார். அவளுக்கு விரோதமாக எந்த தீங்கான காரியங்களோ அல்லாவிட்டால் மனுஷ ஆவிகளோ எழும்பாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். சில நேரத்தில் ஒருவர் முன்னுக்கு வருவது பிடிக்கவில்லை, இல்லாவிட்டால் தாலந்துகள் திறமைகளோடு கூட நின்று கர்த்தருக்காக பயன்படுவதை கண்டால் பொறாமை எழும்பி அவர்களை குரோதமாக எழும்புவது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவைகள் செயல்பாடுகள் நமக்கு விரோதமாய், அவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு விரோதமாய் எழும்பி நின்றாலும் கர்த்தர் அவற்றுடைய வல்லமைகளை, அவற்றுடைய கிரியைகளை ஆண்டவர் அழித்து போட்டு கர்த்தருடைய ஜனங்களுக்கு கர்த்தர் பாதுகாப்பாக இருப்பதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வானத்திற்கு பூமிக்கு அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலப்படுத்தப்படும். தேவனுடைய பாதுகாப்பு உண்டாகும். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்காக நன்றி. விரோதமாய் எழும்புகிற ஆவிகள், விரோதமாய் எழும்புகிற கிரியைகள், எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்கி போடுவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். தேவ சமாதானம் நம்மோடு கூட இருந்து அநேகருக்கு முன்பதாய் கர்த்தர் நம்முடைய தலையை உயர பண்ணுகிறவராக இருக்கிறார். திட்டங்களை செயலிழக்க பண்ணுகிறவர், சதி ஆலோசனைகளை ஒன்று ஒன்றுமில்லாமல் போக செய்கிறவர். இன்னும் தெளிவாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சன்பல்லாத்தின் ஆவிகள், கேசேமின் ஆவிகள், தொபியாக்களுடைய ஆவிகள், இது எல்லாவற்றையும் நமக்கு விரோதமாய், நம் குடும்பங்களுக்கு விரோதமாய், நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல கிரியைகள், சகல ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆளுகை நம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம் லோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் தேவ சமாதானம் தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
பலிடம் உண்டு. அவர்தான் இயேசு ராஜா.